வக்பு வாரிய சட்ட மசோதாவை பரிசீலிக்கும் நாடாளுமன்ற கூட்டுக்குழு கூட்டத்தில் மீண்டும் எம்பிக்களிடையே ஒரு மோதல் ஏற்பட்டுள்ளது. வக்பு வாரிய சட்ட திருத்த மசோதாவை ஆய்வு செய்வதற்காக வெள்ளிக்கிழமை கூடிய நாடாளுமன்ற கூட்டுக்குழுவின் முப்பத்தைந்தாவது கூட்டத்தில் கடும் அமளி ஏற்பட்டு பத்து எதிர்க்கட்சி எம்பிக்கள் ஒரு நாள் இடைநீக்கம் செய்யப்பட்ட நிலையில் இன்று மீண்டும் கூட்டம் கூடியது கூடியதும் எம்பிக்களிடையே ஒரு மோதல் ஏற்பட்டது. குறிப்பாக இந்த சட்டமன்ற திரு சட்ட திருத்த மசோதாவை ஏற்றுக்கொள்வதாக, அதாவது நாடாளுமன்ற கூட்டுக்குழுவில் மசோதாவை ஏற்றுக்கொள்ளுமாறு அவசரப்படுத்தக்கூடாது என்று எதிர்க்கட்சிகள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். நாடாளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடரில் மசோதாவை தாக்கல் செய்ய ஆளுங்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அவசரப்படுவதாகவும் குற்றச்சாட்டியுள்ளனர். குறிப்பாக இந்த வக்பு வாரிய சட்ட திரு மசோதாவை திருத்த சட்ட மசோதா வந்துட்டு ஏற்கனவே குளிர்கால கூட்டத்தொடரில் அறி அறிமுகப்படுத்தி அப்பொழுதே கடும் எதிர்ப்பை காரணமாகத்தான் இந்த கூட்டுக்குழு கூட்டுக்குழு வந்து ஏற்படுத்தப்பட்டது. இந்த கூட்டத்தில், இன்று நடந்த கூட்டத்தில் எதிர்கட்சி எதிர்கட்சி சேர்ந்த உறுப்பினர்களை பேச விடாமல் தடுத்ததாகவும் குற்றம் சாட்டியுள்ளனர். குறிப்பாக திமுக எம்பிக்கள் ஆ ராசா, அப்துல்லா உள்ளிட்ட எதிர்கட்சியினர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனால் கூட்டுக்குழு கூட்டத்தில் மீண்டும் ஒரு மோதல் போக்கு ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த வக்பு சட்ட திருத்த மசோதாக்கு எதிராக நாடா நீதிமன்றத்தை நாட இருப்பதாகவும் திமுக எம்பி ராசா தகவல் கொடுத்துள்ளார்.